அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. நான்வெஜ்ஜில் வித்தியாசமான ஒரு ரெசிபி இது. நம்ம ரைஸோடையும் இல்லை டிஃபன் வெரைட்டியோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் எப்படி செய்வேங்கிறது உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையும் இந்த ரெசிபி சொன்னதில்லை. ஓகே, அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சம் மட்டன் இல்லைன்னா பீஃப் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இது மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கிற கறிக்கு இப்போ கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு தயிரையும் சேர்த்து இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒன்று கூடினதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் வந்து நான் மூடிட்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு எயிட்டி பர்சன்ட் கறி வெந்தால் போதும், ஃபுல்லாக வேகக்கூடாது. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஒன்று கூடி வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததும் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று கூடி வதங்கிடும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கறியில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கவனித்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் உள்ள உருளைக்கிழங்கு ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த மசாலாவோட ஒன்று சேர்ந்து வதக்குனதுக்கப்புறமா முழுசாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ஒன்று கூடினா போதும். இதில் வந்து ஊசிக்கீரை வந்து நான் சுத்தம் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற ஊசிக்கீரை ஒரு கட்டு ஊசிக்கீரை இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற கறி இருக்கு இல்லையா, அது தண்ணியோடய அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணியோடய அப்படியே சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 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 நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் ஒன்று கூடி வதங்குற அளவுக்கு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், சூப்பரான சைட் டிஷ் ரெடி நம்மளுக்கு. உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் இது வற்றிடும். இல்லைன்னா நீங்கள் வற்ற வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நல்லா தண்ணி வந்து குறைஞ்சி ஒன்று கூடிடும். அவ்வளோதான், சூப்பரான சைட் டிஷ் ரெடி. இது நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணல பண்ணியிருக்கீங்களா இல்லையானு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும் இது. ரைஸ் வெரைட்டியோடையும் சரி, இல்லை டிஃபன் வெரைட்டியோடையும் சூப்பராக இருக்கும். நான்வெஜ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you.